அரசு பேருந்து பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும் நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோ பெரும் பெரும் தூங்குல நிறுத்தி நெரிசலை உண்டாக்க வாகன நெரிசலை இங்க தரையில பயணிக்க முடியல எல்லா வீடுகளையும் வாகனம் இருக்கு அது போக தானி இருக்கு அது போக உந்தூர்ல இருக்கு அதுபோக அரசு பேருந்து இருக்கு அப்ப அதுல போறவங்க விழுக்காடு எத்தனை எது வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லுங்க பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறத வளர்ச்சிங்க அங்க இருந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்க இது என்ன எது வளர்ச்சி எல்லார் வீட்லயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அத வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா மெட்ரோல போறத வளர்ச்சிங்க எழுவத்தி இரண்டாயிரம் கோடி அதை கொதிக்கிறேன் பள்ளிக்கூட இடிஞ்சு கொள்ளிருக்கேன் முன்னூறு குழந்தைய படிக்க வழி இல்லாம படிக்கும் போது பெண் குழந்தைய ஒரே ஒரு கழிவறை எது அடிப்படை தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு மழைநீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சால இடுப்பளவு தண்ணி நிற்குது நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற வீடு தன் வெள்ளத்துல மிதக்கும் போது மெட்ரோ ரயில் ஏறி போய் பார்த்துக்கிறவா மெட்ரோ வளர்ந்த நாடுகள் நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்ல எனக்கு நட முதல்ல இருக்கறத சரி இருக்கறத சரி நீ இங்கே சென்னை விமான நிலையத்துல பறக்க பிளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல எதிர்ப்பு கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறை நிறுவனம் தாத்தா பார் காமராஜ் பேர்ல இருக்க துறை நிறுவனம் பாட்டனார் பாபுஜி பேர்ல இருக்க துறைமுகத்திலேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தஞ்சு விழுக்காடுதான் வேலை நடக்குது அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர் தான் பிரேமம் கட்டுற ஒழுப்படுத்த போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் அதுக்கு அங்க போற எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அத கட்டி என்ன எது கட்டுற இப்ப நீ பிளைட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க போற பிளைட் யாரோடது அரசோட தான் முதலாளியோட தான் அரசோட தான் முதலாளியோட தான் ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதுல என்ன பிரச்சனை

வளர்ச்சி எதிர்கட்சி மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாது மக்களை திரட்டி போராடு பேரணி போகுது செயல்படுத்துற கட்சி ஆட்சி அங்கன்வாடி இல்ல வேலை செய்யறவங்க சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேப்வங்க கொசுமன் தெரிவிக்கிறோம் இந்த ஆஸ்பத்திர வேலை செய்யறவங்களையும் அது பூத்து லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புறேன் தேர்தல் முதல்ல என்ன பிரச்சனை தள்ளி வாங்க தேர்தல் ஆணைய அரசா அரசு தேர்தல் வழக்கு போட்டா எப்படி வழக்கு எப்படி வழக்கு இது எதிர்க்கிறேன் இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் பைத்தியம் கேள்வி கேள்வியா